என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு புறம்பான கிறிஸ்தவன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் பதினேழிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை. உள்ளத்திலே யூதன் ஆனவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். ரோமர் ரெண்டு இருபத்தி ஒன்பது. அந்நாட்களில் யூதர்கள் மட்டுமே சிலை வழிபாடு எதுவும் செய்யாமல் ஒரே தெய்வத்தை வணங்கி வந்தனர். அவர்களுக்குத்தான் நியாயப்பிரமாணம் என்னும் சமய நெறிமுறைகளும் இருந்தன. இவற்றால் மனம் கவரப்பட்டவர்கள் யூத சமயத்தை தழுவ வேண்டுமென்றால் அவர்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் யூதர்களோ தாங்கள் போதிக்கிறபடி நடந்து கொள்ளவில்லை. நியாயப்பிரமாணத்தை மீறி களவு, விபச்சாரம் போன்ற பாவங்களை செய்து வந்தார்கள். அதனால் யூதர் அல்லாதவர்கள் யூதரை மட்டுமல்ல, யூதர் வணங்கும் தேவனையும் தூஷித்தார்கள். இன்றும் இதே நிலைதானே. இன்று வாசித்த பகுதியில் யூதன் என்ற இடத்தில் கிறிஸ்தவன் என்றும், நியாயப்பிரமாணம் என்னும் இடத்தில் வேதம் என்றும், விருத்த சேதனம் என்னும் இடத்தில் ஞானஸ்நானம் என்று சொல்லி வாசித்து பாருங்கள். வேதத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற நீ வேதத்தை மீறி நடந்து தேவனை கனவீனம் பண்ணலாமா? வசனம் இருபத்தி மூன்றில் பவுல் கேட்கிறார். ஆதலால் புறம்பாக கிறிஸ்தவனானவன் கிறிஸ்தவன் அல்ல. புறம்பாக மாம்சத்தில் செய்யப்படும் ஞானஸ்நானமும் ஞானஸ்நானம் அல்ல. வசனம் இருபத்தி எட்டில் பவுல் கண்டிக்கிறார். மிக உயர்ந்த சமய நெறிகளை உடையது கிறிஸ்தவம். பிற எந்த சமயத்தவருக்கும் இல்லாத வகையில் நல்ல ஒழுக்க நெறிகளோடு ரட்சிப்பு, மன்னிப்பு, நித்திய ஜீவன் என்ற ஆன்மீகத்தை கிறிஸ்தவம் சிறப்பாக சொல்கிறது. அப்படி இருக்க கிறிஸ்தவர்களும் லஞ்சம் வாங்குகிறார்கள், சண்டை போடுகிறார்கள், சாதி பார்க்கிறார்கள். இதனால் இன்று இந்துத்துவ தலைவர்கள் வெளிப்படையாக நீங்களும் சாதி பார்க்கிறீர்கள், நீங்களும் விபச்சாரம் பண்ணுகிறீர்கள் என்று நம்மை ஏளனம் செய்வதோடு தேவனையும் தூஷிக்கிறார்கள்.
நாம் சில நிமிடங்களாவது நிதானித்து நம்மை நாமே சோதித்தறிய வேண்டும். பிற சமயத்தார் நம்மையும் தேவனையும் இகழ இடம் கொடுக்க கூடாது. உள்ளத்தால் கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். ஆவியின்படி இருதயத்தில் விருத்த சேதனமும் ஞானஸ்நானமும் பெற வேண்டும். உள்ளும் புறமும் சுத்தம் தேவை. நம்மை சீர்படுத்த ஆவியானவர் திருமறை கொடுத்துள்ளார். சீர்பெறுவோம், சீர்படுத்துவோம். பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கிறிஸ்துவின் பெயரை கெடுக்கலாகாது. பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கிறிஸ்துவின் பெயரை கெடுக்கலாகாது. ஜெபம். பிதாவே, என் இருதயத்தை சுத்தப்படுத்தும். என் வாழ்க்கையால் உம்மை மகிமைப்படுத்த உதவும். ஆமேன்.